ராமாயணத்தில் போரின் போது நாகாஸ்திரத்தால் தாக்கப்பட்ட லக்ஷ்மணனின் உயிரின் ஓசை மெல்ல அடங்கத் தொடங்கியது. வானத்தை கிழித்துக் கொண்டு வந்த அனுமன் லக்ஷ்மணனின் நிலையைக் கண்டு வெகுண்டெழுந்தார். லக்ஷ்மணனின் உயிர் துடிப்பு குறைந்து வருவதை பார்த்து ஸ்ரீராமரும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார். லக்ஷ்மணனின் நாடி துடிப்பை பரிசோதித்த வைத்தியர், இந்த விஷத்தை போக்க சஞ்சீவினி மலையில் உள்ள பிரகாசமான மூலிகை தேவை. அதுவும் அந்த மூலிகையை சூரிய உதயத்திற்குள் கொண்டு வந்தால் மட்டுமே லக்ஷ்மணனின் உயிர் திரும்பும் என்று கூறினார். இதை கேட்டதும் அனுமன் தெற்கிலிருந்து வடக்கே பறந்தார். செல்லும் வழியில் பல தடைகளை தாண்டி அனுமன் சஞ்சீவினி மலையை அடைந்தார். அந்த மலையில் உள்ள மூலிகையில் எது அமிர்த சஞ்சீவினி, எது விசலைகரணி, எது சொர்ணகரணி என்று அடையாளம் காண முடியாமல் அனுமன் குழம்பினார். நேரமாகிக் கொண்டிருப்பதை மனதில் வைத்த அனுமன் முழு பர்வதத்தையும் பெயர்த்து எடுத்துக்கொண்டு வானில் பறக்கத் தொடங்கினான். பிறகு அந்த மலையில் இருந்து சஞ்சீவினி மூலிகையை நேரத்திற்கு லக்ஷ்மணருக்கு கொடுத்ததால் அவர் மீண்டும் உயிர் பெற்றார். இதுவே அனுமன் சஞ்சீவினி மலையை தூக்கி வந்ததற்கான காரணம்.